வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தருமபுரி பகுதிகளில் உள்ள பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் தருமபுரி பகுதியில் உள்ள அனைத்து பெருமாள் கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது விழாவையொட்டி அந்தந்த கோவில்களில் சுவாமிக்கு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் புலிக்கரை ஸ்ரீதேவி பூதேவி சமதே சீனிவாச பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது விழாவையொட்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது இதில் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் அவர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது வைகுண்ட ஏகாதேசி விழாவை ஒட்டி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது